நண்பர்கள் எல்லாத்துக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிற மாடு பார்த்தீங்கன்னா 3 HF நல்லா ஹை குவாலிட்டி நல்லா பெரிய உள்ள மாடுங்க. வீடியோ முழுமையாக பாருங்கள், அப்போ தான் மாடு எங்கே இருக்குது, அட்ரஸ் எங்கே இருக்குன்னு தெரியுங்க. மாட்டினோட விலை பார்த்தீங்கன்னா ரூபாய் 80 ரூபா சொல்லி வச்சுங்க. இந்த மாடு HFல நல்லா ஹை குவாலிட்டியான மாடுங்க. 28 லிட்டர் கறந்த மாடுங்க. நம்மளோட தரப்புன்னு பார்த்தா 25 லிட்டர் பால் நம்ம கேரண்டி கொடுத்துலாங்க. ஈத்துன்னு பார்த்தா மூன்றாம் ஈத்து சுழி சுத்தமான மாடு. நல்லா வாழ்த்தார், நல்லா வாழ்த்தாருங்க. மாடு எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா Karur மாவட்டம் மஞ்சநாயக்கம்பட்டியில் இருக்குங்க. மாட்டோட காம்பும் பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு அடி ஒரு அடி கேப்பில் இருக்குங்க. நல்லா கொம்பு லட்சமான மாடுங்க. மாடு நல்லா மிகப்பெரிய மாடு, நல்லா மேய்ச்சல் முறை நல்லா வளர்க்கப்பட்ட மாடு தாங்க. இந்த மாடு எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா Karur மாவட்டம் மஞ்சநாயக்கம்பட்டியில் இருக்குது. நம்ம ஃபார்மோட பேர் பார்த்தீங்கன்னா Palanimurugan டைரி ஃபார்முங்க. காம்புன்னு பார்த்தீங்கன்னா நல்லா சுழி நல்லா ஒரு அடி ஒரு அடி கேப் இருக்குங்க. சுழியும் பார்த்தா நல்லா சுழி சுத்தமான மாடுங்க. நல்லா தண்ணி தீனி போக்குவரத்து எல்லா கிளைமேட்டும் நல்லா அடாப்டியாக கூடிய மாடுங்க. நல்லா பால் நரம்படி நல்லா நரம்படி நல்லா முகலட்சணமான மாடுங்க. மேய்ச்சல் முறையில் வளர்க்கப்பட்ட மாடு தாங்க. வாலும் பார்த்தா நல்லா வாழு தருங்க. வால் பார்த்தா நல்லா தரை உரசி நல்ல மாடுங்க. இன்னும் கண்ணு போட இன்னும் ஒரு வாரம் டயருன்ற பட்சத்தில் இன்னும் மடி ஃபுல்லாக எடுக்குங்க. அந்த தரத்தில் தாங்க மாடு இருக்குதுங்க. அடுத்து நம்ம வீடியோவில் பார்க்க போகிற மாடு பார்த்தீங்கன்னா HFல நல்லா ஹை குவாலிட்டியான மாடுங்க. மாடும் பார்த்தீங்கன்னா ஈத்து பார்த்தா மூன்றாம் ஈத்து மாடு. நல்லா ஒரு போடி டைப்பில் நல்ல மாடுங்க. முகலட்சணமான மாடுங்க. இது மேய்ச்சல் முறையில் வளர்க்கப்பட்ட மாடு தாங்க. இந்த மாடு பார்த்தீங்கன்னா கன்று போடுறதுக்கு இன்னும் ஒரு வாரம் டைம் எடுக்குன்ற பட்சத்தில் இன்னும் மடி நல்லா ஃபுல்லாக எடுக்குங்க. காம்பும் பார்த்தீங்கன்னா நல்லா கருங்காம்பு நல்லா முகலட்சணமான மாடுங்க. நல்லா இதுவும் நல்லா வாழ்த்தாருங்க, நல்லா வாழ்த்தாருங்க. இது மேய்ச்சல் முறையில் வளர்க்கப்பட்ட மாடு தாங்க. இந்த மாட்டினுடைய விலைன்னு பார்த்தீங்கன்னா 70 ரூபா விலை சொல்லுச்சுங்க. விலை அனுசரித்து பண்ணிக்கலாங்க. சுழி நல்லா சுழி சுத்தமாக இருக்குங்க. தண்ணி தீனி போக்குவரத்து எல்லா கிளைமேட் நல்லா அடாப்டி ஆகக்கூடிய மாடுங்க. பல்லும் பார்த்தீங்கன்னா புதுவாய் மாடுங்க. கறவை பார்த்தீங்கன்னா 22 லிட்டர் கறந்த மாடுங்க. ரெண்டாம் நீத்தில் 22 லிட்டர் கறந்த மாடு. இந்த ஈத்தும் பார்த்தீங்கன்னா நல்லா ஃபீடு பண்ணிங்கன்னா அதே பழம் எதிர்பார்க்கலாங்க. மாடும் பார்த்தா நல்லா உடம்புல இருக்க நல்லா கருப்பு பேட்ச் சட்டையில் உள்ள மாடுங்க. காம்பு நல்லா கருங்காம்பு இருக்குங்க. நல்லா சுழி சுத்தமான மாடுங்க. அடுத்து நம்ம பார்க்க போகிற மூன்றாவது மாடு பார்த்தீங்கன்னா அது ஈத்து பார்த்தா மூணாம் ஈத்து மாடு. விலை பார்த்தீங்கன்னா 69 ரூபா விலை சொல்லுச்சுங்க. நல்லா சுழி சுத்தமான மாடு. மேய்ச்சல் முறை நல்லா வளர்க்கப்பட்ட மாடுங்க. காம்பும் பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு அடி ஒரு அடி கேப்பில் நல்லா கருங்காமல் நல்லா அமைஞ்சிருக்குதுங்க. நல்லா வாழ்த்தாருங்க. நல்லா கொம்பு டைப்பில் இருக்குங்க மாடு. மாடும் பார்த்தா நல்லா சுழி சுத்தமான மாடுங்க. இந்த மாட்டோட கறவை பார்த்தீங்கன்னா 24 லிட்டர் கறந்த மாடுங்க. இந்த மாடு பார்த்தீங்கன்னா எப்படி வச்சாலும் காலையிலே சாயங்காலம் சேர்த்து ஒரு 20 லிட்டர் பாலுக்கு குறையில்லாமல் கறக்குங்க. நல்லா பால் நரம்படி நல்லா நரம்படி நல்லா மேய்ச்சல் முறையில் வளர்க்கப்பட்ட மாடு தாங்க. பல்லு பார்த்தீங்கன்னா புதுவாய் தாங்க. ஈத்தும் பார்த்தா மூன்றாம் ஈத்து மாடு. நல்லா சுழி சுத்தமான மாடுங்க. எல்லா கிளைமேட் நல்லா அடாப்டி ஆகக்கூடிய மாடுங்க. இந்த மாடு எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா Karur மாவட்டம் மஞ்சநாயக்கம்பட்டியில் இருக்குது. நம்ம ஃபார்மோட பேர் பார்த்தீங்கன்னா Palanimurugan டைரி ஃபார்முங்க. நம்ம வீடியோ பார்க்குறவங்க பார்த்தீங்கன்னா வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேருங்க. நன்றி, வணக்கம்.